ஹோல்சேல் போட்டு குறைக்க,
நான் அடுத்த வாட்டி வருவேன், செட் பண்ணிட்டு வருவேன்.
ஹோல்சேல் போட்டவர் குறைக்க.
இன்னொன்று வாங்குவேன்.
சரி, அப்படியே பார்த்து லாக் பண்ணு. உங்களுக்கு என்ன வேணும் கேளு. லாக் பண்ணிடலாம்.
இது நூலா நரம்பா?
நூல் பிரைடடு. எவ்வளோ பெரிய மீன் இருந்தாலும் இருக்காது.
வராதா?
கத்திரிக்கோலை வெட்டினாலும் வெட்டாது.
அப்புறம் எப்படி?
அறக்கூடாதுல்ல, எப்படி அந்த போச்சுன்னா கையில் பிடிச்சி யூஸ் பண்ணீங்கன்னா கையறுத்துரும்.
அதான் நான் சொன்னேன், கட் ஆகிட்டோம் அப்படின்னு.
கையெல்லாம் கட்டாயிடும், துண்டாயிடும் கை.
கத்திரிக்கோலை கட் பண்ண கூட கட் ஆகாதா?
ஷார்ப்பான கத்திரிக்கோல் கட்டாயிடும். இது வந்து ஸ்ட்ரென்த்து கம்மியா, இது மெலிசா இருக்கிறதால மீன் கண்ணுக்கு தெரியாது, ஸ்ட்ரென்த்து கூடும். இப்போ இதில் 20 கிலோ மீன் எடுக்கலாம், இழுத்துன்னு வரலாம்.
20 கிலோ மீன்
20 கிலோ மீன் ஆறாது.
எதுவுமே இல்லையா?
தொழில் சரியில்லை. யூஸ் பண்ணிவிட்டு
அவுத்து வச்சிடணும்.
அவுக்கலாம், அவுத்து கூட வச்சுக்கலாம். அவுத்து வச்சுட்டீங்கன்னா நல்லது. இப்படி வைக்கிறீங்கன்னு வச்சுக்க பாக்ஸ்குள்ளே, திருப்பி எடுத்து போடும்போது டைட் பண்ணிடணும்.
ம்
ஃபஸ்ட்டுக்கு எண்ணம் டைட் பண்ணுறதுல தான் இருக்கணும், சரியா?
ம்
டைட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மேன் பாரு, மேனுவல் டைட்டு, அவ்வளோதான். அந்த பாரு, இந்த டைட் பண்ணிடணும். அதே போல் இந்த ரீல் இது இருக்குல்ல, இந்த இவ்வளோ மீடியமில் வச்சுக்கணும், சரியா? ஏன்னு கேட்டிங்கன்னா மீன் அடிச்சிச்சுன்னா
மீடியம் டைட்டா இது?
ஆமாம், இது பெரிய மீனுக்கு. இன்னும் கொஞ்சம் லூஸ் பண்ணிங்கன்னா சின்ன மீனுக்கு. இன்னும் கொஞ்சம் லூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் சின்ன மீனுக்கு. ஓகேவா? இது அட்ஜஸ்ட்மெண்ட்டு. மீன் இருக்கும்போது அது அட்ஜஸ்ட்மெண்ட் எப்படிங்க,
2095 ரூபாய்.
சரியா?
ஏ கையெடு.
ஓகேவா?
ம்
இப்போ இது வந்துடுது, சரியா? இந்த சுவிட்ச் இருக்குல்ல, இது வந்து ரெண்டு பக்கமும் சுத்தம். இப்போ போய் லைன் போய் மாட்டிக்கும், மாட்டிச்சா மாட்டிக்கும்.
ம்
அதனால் அந்த சுவிட்சு வந்து எப்பவுமே
ஆனில் தான் இருக்கணும்.
இந்த ஆஃப் பொசிஷனில் தான் இருக்கணும். அப்போது மீனை எடுக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும். சரிங்களா? மீனை எடுக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும். ஏதாவது மாட்டிக்கிச்சுன்னா இதை தட்டிட்டு நீங்கள் ரொட்டேட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேவா சொல்கிறது? அதுக்கு தான் இது. ஓகேவா? இப்போ நான் சொல்கிறேன். இப்போ எவ்வளோப்பா உங்களுக்கு? அது வந்து போட்டு இந்த பாருங்க, இந்த கைடும் அந்த கைடும் நேராக இருக்கணும்.
சரி.
சரியா? டைட் பண்ணிவிட்டு இதை நல்லா என்ன பண்ணுங்கள், டைட் பண்ணிவிடுங்க. ஓகேவா? டைட் பண்ணிட்டீங்களா? நல்லா டைட் பண்ணிடணும். மேனுவல் டைட் தான். ரொம்ப டைட் பண்ணுறது கைடு தேவையில்லைங்க.
சரி.
நல்லா லைட்டு ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணணும்னா இதை எடுத்து இது மேல் பக்கம் வரணும். இதை வச்சுட்டு இதை வாடா சுரேஷ், இதை டைட் பண்ணணும்.
டைட் பண்ண வேண்டியது.
டைட் பண்ணிவிட்டு இந்த கையில் இப்படி பிடிச்சின்னு பாருங்கள். இப்படி பிடிச்சிட்டு நல்லா மேனுவல் டைட் பண்ணிக்கிறீங்க.
ம்.
ஓகேவா? பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கன்னா இதை கொஞ்சம் லைட்டாக லூஸ் பண்ணிவிட்டு இதை இழுத்து இது உள்ளே போகணும். இது உள்ளே போயிடலாம். அரவிந்த் பாபு சாருக்கு அனுப்பலான்னு இருக்கிறேன். போதை மறுவாழ்வு இல்லை வச்சுக்கிறான் சார்.
அப்படியா?
வேலை போயிடுச்சா அரவிந்த் பாபுக்கு?
ஆமா.
ஆள் குறைப்பெல்லாம் கிடையாது. ஏதாவது பண்ணிருப்பான்.
என்ன பண்ணும்?
சரிங்களா? கற்றுக்கிட்டா இப்போ என்ன பண்ணணும்? நீங்கள் ஃபுல்லாக உறிஞ்சிச்சு.
வந்துடுச்சா? திரும்ப தான் வைக்கணும்.
சரி, பப்பு
இது எடுக்குவா? மீன் எதனா எடுக்குவா?
கிளாஸ் இருக்கு பாருங்க.
எடுக்குவா? எடுக்குவா? மீன் மீன்.
மீன் ஒன்று.
சரிங்களா?
ம்.
ஆ, ஒரு சுத்து. ஆ, ஒரு சுத்து, அதில் ஒரு ரெண்டு சுத்து எடுங்க.
பொறுமையா பொறுமையா இப்படி இது. ஆ ஆ
இப்போ சுற்றி எடுத்துட்டு இழுத்தீங்கன்னா லாக் ஆகிடும்.
ஆ லாக் பண்ணிட்டு.
லாக் பண்ணிட்டா அவ்வளோதான். இப்போ லாக் பண்ணிட்டோன்னா இப்போ இந்த மாதிரி ப்ராடக்ட் யூஸ் பண்ணிங்கன்னா இதில் ரிங் இருக்கும்.
ஆ ம்
இந்த ரிங்கில் என்ன பண்ணணுன்னா, இங்கே பாருங்கள், நீங்கள் இந்த போதா சாமிலாம் இருக்காங்களா, மீன் பிடிக்க அனுப்புனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், போதை பழக்கத்தை விட்டுருவாங்க. ஜப்பானில் அதான் மெயினாக பண்ணுறோம்.
ம்
இது பாருங்க, ப்ராடக்டில் கொடுத்தாங்கன்னா மீனை பிடிக்க விட்டிங்கன்னா இது பாருங்க, இப்படி உள்ளே போய்க்கிட்டீங்களா, உள்ளே போய்கிட்டேன்னா போய்கிட்டு அப்படியே தலைகீழாக எடுக்கணும், ரிவர்ஸில் எடுக்கணும்.
ம்
அப்படியே ரிவர்ஸில் எடுத்தீங்கன்னா லாக் ஆகிடும். திருப்பி எடுக்கணும்னா
அதே மாதிரி கழட்டணும்.
அதே மாதிரி கழட்டினீங்கன்னா திரும்ப வந்துடும். ஓகே, ஸோ இது மேட்ரு ஓவர். நான் இப்போ உங்களுக்கு ஈயத்தை போட்டு எப்படி அடிக்கிறதுன்னு சொல்லி கொடுத்தேன்.
ஈயத்தை போடணுமா?
இல்லை சும்மா உங்களுக்கு இதுதான் உங்கள் ப்ராடக்ட்டு. வெயிட் இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் தள்ளி வரைக்கும் ஒரு வெயிட் போட்டுக்கணும். சரியா? யூடியூப்பில் போங்க, யூடியூப் பாருங்க.
இது கண்டிப்பாக போடணுமா?
சும்மா உங்களுக்கு போடுறதா சொன்னேன். ஓகேவா? போட்டேன்னா இதுதான் இந்த ப்ராடக்ட்டு. நீங்கள் போட்டிருக்கீங்களா இந்த ப்ராடக்ட் தான் பாருங்க. இப்போது கீழே விழுதா? கீழே விழுல, விழல.
ம் இல்லை.
பாருங்க, இது வந்து இந்த வீலுக்குள்ளே இருக்கணும். அது இவ்வளோ தூரத்தில் எடுத்து வந்து வச்சுக்கணும். இது பாருங்க, அவ்வளோ தூரத்தில் வச்சுக்கணும்.
ம்
இதான் ஒரு அடியில் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு இது பாருங்க, இந்த லைன் வந்து இது உள்ளே இருக்கணும். இந்த ரீலுக்குள்ளே, இந்த ரிங்கில் இருக்கணும்.
ம் நீங்களும் இருக்கணும்.
எல்லாம் இருக்கணும், ரிங்குக்குள்ளே இருக்கணும். இருக்கா? இப்போ என்ன பண்ணுறீங்க? இப்போ தூக்கி அடிச்சேன்னா போதா?
போகாது. போகுது.
போகல. அப்போது இந்த கையில் இதை பிடிச்சிக்கணும். இந்த கையில் பிடிச்சிக்கிட்டு இதை ஓப்பன் பண்ணணும். ஓகே, ஓப்பன் பண்ணி என் கையில் நான் பிடிச்சிட்டுக்கிறேன், அதனால விழாது.
ஆமாம். ஆ
சரியா? இப்படி வாங்க, இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த பாருங்க. நான் என்ன பண்ணுறேன்? தூக்கி விடுறேன்.
போயிச்சா? நல்லா வேகமாக எவ்வளோ வேகமாக தூக்கி அடிக்கிறீங்களோ அடிக்கும் போதே விட்டுறணும். நம்ம கல்லாங்கோல் போடுறோம்ல, காத்தாடி நூல் எடுக்கா, அதான் சேம். விட்டுட்டீங்களா? இப்போ விட்டுட்டா அது பாட்டிங்கன்னா இருங்க சொல்கிறேன்.
மீன் பிடிக்கிறது எப்படி தெரியும்? தக்க வேணும்ல.
இப்போ ஓடிட்டீங்களா? சர்ன்னு ஓடிச்சு. ஒன்னொன்னே இதை க்ளோஸ் பண்ணிடுங்க.
ம்
க்ளோஸ் பண்ணிட்டா இந்த மாதிரி சிக்கா இப்படி மாதிரி லூஸாக இருக்கும் நூல், அப்படியே சுற்றினீங்கன்னா இதில் வந்து மாட்டிக்கும்.
ம்
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, அது பாரு, இந்த ரெண்டு விரல இப்படி வச்சுக்கணும்.
ம்
வச்சுட்டு சுற்றுனீங்கன்னா டைட் ஆகிடும். இப்போ டைட் ஆகிடுச்சு பாருங்க.
ரைட் ஆகிடும்.
டைட் ஆயிடுச்சா?
ரைட் ஆயிடுச்சு.
டைட் ஆயிடுச்சா? அப்போ இப்போ டைட் ஆயிடுச்சா?
இதான் லாக்கு, கீழே தான் லாக்கு. ம்
இப்போ நீங்கள் இதில் விரல வச்சு இது தூண்டி போட்டாக்கா, நீங்கள் வாங்கின தூண்டிக்கு தான் இந்த மேட்ரு.
ம்
இந்த ப்ராடக்ட் போட்டிங்கன்னா போட்டுட்டு இழுக்கணும். ஒரு இழுத்தா வரும். இப்போ வருது பாருங்க,
ஆமாம் வருது. ம்
வருதா? திருப்பி என்ன பண்ணணும்? கையில் பிடிச்சிக்கிட்டு திருப்பி ஓப்பன் பண்ணிவிட்டு திருப்பி தூக்கி அடிக்கணும்.
ம்
ஃபஸ்ட்டாச்சா? திருப்பி க்ளோஸ் பண்ணிடணும். திருப்பி என்ன பண்ணுறது பாருங்க. இப்போ சுற்றுல நான் வருதா பாருங்க. பாருங்க, ப்ராடக்ட் வருது.
வருது வருது.
வருதா ப்ராடக்ட்டு? சுரேஷ் பத்திர கை உள்ள மாட்டிட்டா. தூண்டி போகிறதா இருந்ததுன்னா அதில் அந்த அதுக்கு பதிலாக தூண்டியை கட்டிட்டு போட்டுட்டு அப்படியே வெயிட் பண்ணணும்.
ம்
இந்த பாருங்க, இந்த கையில் இப்படி பிடிச்சிட்டு இருக்கணும். பிடிக்கும்போது என்ன ஆகும்னா, பிடிச்சிருக்கும் போது இந்த பாருங்க, உங்கள் கையில் பார்த்தீங்கன்னா மீன் அங்கே கடிக்கிறது இதில் தெரியும்.
இந்த தூண்டில் முள்ளுக்கு ஆ ஓ, இது கையில் வச்சா தான் தெரியுமா?
ஃபிங்கரில் தெரியும். தெரிஞ்சவொடனே டக்குன்னு தூக்கலாம். இல்லைன்னா தூண்டி தக்க போடணுன்னா தக்க போட்டுக்கணும்.
தக்கை கொஞ்சம் கொடுத்துருங்க.
தக்க போட்டிங்கன்னா
தக்கை எப்படி கட்டணும்?
தக்க லைன்லேயே கட்டிட வேண்டியதான்.
லைன்லேயே கட்டணும்.
யூடியூப்பில் போங்க, எப்படி கட்டுறதுன்னு எல்லாமே யூடியூப்பில் இருக்குது.
சரி சரி.
அது கட்டுறான்.
தக்கை தான் இப்போ மூவாயிரம் தெரியல உனக்கு.
டேய்,
அது இழுத்துன்னு போகிறதுக்கு தக்கையை காட்டி கொடுத்துரும்ல. ஒன்று இந்த கை டச்சு, அப்படி இல்லைன்னா தக்கை. தக்கை கொடுத்துருங்க.
நீங்கள் கை வந்து இப்படி பார்த்தீங்கன்னா கையில் இருந்ததுன்னா டக்குன்னு தூக்குனீங்கன்னா லாக் ஆகிடும். ஒன்றை சுற்றி மீன் அப்படி மேலே தூக்கும்.
தக்கையே கொடுங்க ஒன்று வச்சு.
ரொம்ப பெரிய மீனாக இருந்தால் ராடில் தூக்கக்கூடாது, கிட்ட கொண்டு வந்துட்டு.
ஒரு ஆடை தூக்கக்கூடாது, உடஞ்சிடும்.
அப்படி இல்லை, 20 கிலோ 30 கிலோ மீன் மாட்டோம், அவ்வளோ பெரிய மீன் எங்கே மாட்ட போகுது? 2 கிலோ 3 கிலோ மீன்லாம் மேலே தூக்கிடலாம், பிரச்சனை இல்லை.